விழிக்குத் துணை திருமின்மலர்பாதங்கள், மெய்மைகுன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்குத் துணையவன் பன்னிருதோளும் பயந்ததனை வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடமும் மயூரமுமே. தந்தைதாயாவானும் சார்கதி இங்கு ஆவானும் அந்தமிலா இன்பம் நமக்கு ஆவானும் எந்த நுயிர்தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோணாகுவானும் குரு. எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகிய முருகப்பெருமானின் செந்தாமரை திருவடிகளையும் சிரவை ஆதீனம் ஆதி குருமுதல்வர் திருப்பெருந்திரு ராமானுசாமியுடைய குருவருளையும் மனமை மொழிகளால் வாழ்த்தி வணங்கி நம்முடைய மூன்றாம் குருமகா சன்னிதானங்களுடைய முப்பதாம் ஆண்டு நிறைவு குருபூஜை விழாவும் அதோடு ஐந்து ஐம்பெரும் விழாவாக இங்கு இப்பொழுது தொடங்கி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த இனிய விழாவிற்கு இங்கு வருகை புரிந்து சிறப்பித்து வாழ்த்துரை வழங்கியிருக்கின்ற நம்முடைய பாராட்டுக்குரிய பேரூராதீனம் குருமகா சன்னிதானங்கள் அவர்களே, இங்கு வருகை புரிந்து சிறப்புரையாற்றிருக்கின்ற நம்முடைய பாராட்டுதலுக்குரிய பழனி ஆதீனம் குருமகா சன்னிதானங்கள் அவர்களே, பாராட்டுதலுக்கும் அன்புக்கும் உரிய கோவிலூர் ஆதீனம் குருமகா சன்னிதானங்கள் அவர்களே, நம்முடைய பாராட்டுதலுக்குரிய செஞ்சேரிமலை திருநாவுக்கரசு மடத்தினுடைய மடாதிபதி சுவாமிகள் அவர்களே, இந்த ஒவ்வொரு ஆண்டும் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக முன்பு தன்னுடைய மாமனாருடைய நினைவாக ஒரு அறக்கட்டளை ஏற்படுத்தியவர்கள் நம்முடைய நம்முடைய அன்புக்குரிய மேனாள் கல்லூரி கல்வி இயக்குனர் முனைவர் குமாரசாமி அண்ணா அவர்களே, இன்றைய தினப்பில் இன்றைய தினத்திலே ஒரு சிறப்பு விருந்தினராக இங்கு வருகை புரிந்திருக்கின்ற நம்முடைய தாமரை பிரதர்ஸ் மீடியா லிமிடெட் dinamalar உடைய நிர்வாக இயக்குநராக இருக்கின்ற கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களே, நம்முடைய ஐ கே எஸ் ஐயா அவர்களே, நம்முடைய பாராட்டுக்குரிய சொக்கலிங்கம் மதுரை சொக்கலிங்கம் ஐயா அவர்களே, இங்கு விருது பெறுவதற்காக வந்திருக்கின்ற நாகராஜ் அவர்களே, மற்றும் இங்கு கூடியிருக்கின்ற திருமடத்தினுடைய தொண்டர்களே, அனைவருக்கும் உடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய குமாரசாமி அண்ணா அவர்கள் வரவேற்புரையிலே சொன்னது போல அவருடைய மாமா மாமனாருடைய நினைவாக அவருக்கு வந்த பொருளை, அந்த பொருளானது ஒரு நல் பயனுடையதாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவருடைய நினைவாக ஒரு அறக்கட்டளை ஏற்படுத்தி முருகப்பெருமானுடைய நூல்கள் அதிகமாக வழக்க வழக்கத்திலே இல்லாத நூல்கள் இருந்து ஒரு அறக்கட்டளை சொற்பொழிவாற்றி அது நூலாக கொண்டு வர வேண்டும் என்று ஒரு சிந்தனையோடு அது தொடங்கப்பட்டது. தொடங்கப்பட்ட காலத்திலே இருந்து ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய மூன்றாம் குருமகா சன்னிதானங்களுடைய அந்த குருபூஜை நாளிலே அது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே இன்று புலவர் புராணத்தில் முருகனுடைய அடியார்கள் என்கின்ற தலைப்பிலே நம்முடைய மதுரை சொக்கலிங்கம் ஐயா அவர்கள், பேராசிரியர் அவர்கள் பேச இருக்கின்றார். இது ஒரு பொருத்தமுடையதாக இருக்கு. சென்ற ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்பு புலவர் புராணத்தினுடைய ஐந்தாவது பதிப்பு உரையோடு நம்முடைய பாராட்டுக்குரிய வெங்கட்ராம ஐயா அவர்கள் உரை எழுதியிருந்தார்கள். உரை எழுதிய நூலானது எப்படி வெளியிடுவது என்பது ஒரு ஒரு ஆண்டுகள் அதிலே சிந்தித்து கொண்டிருந்தோம். அதற்கான முயற்சி எடுத்தவர்கள் நம்முடைய உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தில் இருக்கின்ற சதி சதீஷ் அவர்கள். அவர்கள் அதற்கான முயற்சி எடுத்தார்கள். பல நிறுவனங்களோடு அச்சகங்களோடெல்லாம் பேசினோம். இருந்தாலும் கூட ஒரு ஆண்டுகள் அதை வெளியிட முடியாமல் தடுமாறிக்கொண்டிருந்த நல்ல நூல் நம்முடைய தாத்தாசாமியினுடைய அருமையான நூல் ஐந்து நான்கு பதிப்புகள் முன் முன்னம் வந்திருக்கின்றது. எழுபத்தி ரெண்டு புலவருடைய வரலாற்றை சொல்லுகின்ற ஒரு அருமையான நூல். மிகச் சிறப்பான முறையிலே நம்முடைய பேராசிரியர் அவர்கள் அதற்கு உரை எழுதியிருந்தார். அப்பொழுது சதீஷ் அவர்கள் dinamalar நிறுவனத்தோடு பேசி அதனுடைய சொக்கலிங்கமாக அவர் ஒரு சொக்கலிங்கம் அவரோடு பேசி அந்த நூல் வருவதற்கு ஒரு பெரும் முயற்சி எடுத்துக்கொண்டார்கள். மிக அழகான முறையிலே அதை தயாரித்திருக்கின்றார்கள். அதை வெளியீட்டு விழாவானது சென்னையிலே நடைபெற்றது. அப்பொழுது நம்முடைய கிருஷ்ண நம்ம கிருஷ்ணமூர்த்தி ஐயா, நம்முடைய தினமலருடைய ஆசி உதவி ஆசிரியர் அவர்கள் நல்ல முயற்சி எடுத்துக்கொண்டார்கள். அந்த பெரும் விழாவிலே நம்முடைய நீதியரசர், இன்று உயர்நீதிமன்றத்தினுடைய த நீதியரசராக இருக்கின்ற மகாதேவன் அவர்கள் கலந்து கொண்டு மிக அழகாக பேசினார்கள். அவருக்கு நூல் கொடுக்கப்பட்டு பத்து நாட்களிலே மிக விரிவாக தண்டபாணி சாமியுடைய வரலாற்றை படித்து புலவர் புராணத்தின் செய்திகளை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டு அதிலே பேசினார்கள். அப்பொழுது ஐயா அவர்கள், கிருஷ்ணமூர்த்தி ஐயா சொன்னார்கள், கோவையிலேயும் மடத்திலேயும் இந்த நூல் வெளியீடு இருந்தால் நன்றாக இருக்கும் என்று சொன்னார்கள். அதற்கான நேரமாக இன்றைய குருபூஜை நாளிலே அது வெளியிட வருகின்றது. அதுபோல் அந்த முருகனடியாருடைய அந்த கருத்தரங்களை எதை வைத்துக் கொள்ளலாம் என்றால், புலவர் புராணத்திலே முருகனை பற்றி பேசிய அருளாளருடைய வரலாற்றை சொல்லுகின்ற நூலாக இருந்தால், கருத்தரங்கமாக இருந்தால் பல செய்திகளை தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்று ஐக்கிய ஐயாவோடு சிந்தித்த பொழுது அவர்களுடனே சொன்னார்கள், சொக்கலிங்கம் ஐயாவை அழைக்கலாம் என்று சொன்னார். அவர் நீண்ட நெடிய தொடர்புடையவர்கள். மதுரை பல்கலைக்கழகத்திலே பேராசிரியராக இருந்தார்கள்.
அப்படி திருமடத்தோடு தொடர்புடைய அவர்களை அழைக்கலாம் என்று சொன்ன பொழுது வெறும் அழைப்பாக இருக்கக்கூடாது, அவர்களுக்கு ஒரு சிறந்த ஒரு விருதையும் கொடுத்து அவரை பாராட்டுகின்ற முகமாக அது அமைய வேண்டும் என்கின்ற சிந்தனையோடு அவருக்கு இன்று ஒரு பாராட்டு விழாவும் இங்கு அமைய இருக்கின்றது. ஒரு நினைவு கூறத்தக்கது. வண்ணச்சார்பரின் நூல்களில் வித்தகர். அவர் முனைவர் பட்டம் அதில் தான் வாங்கினார். முனைவர் பட்டத்திலே அவர் அந்த தாத்தா சாமியினுடைய நூல்களில் தான் அவர் முனைவர் பட்டம் செய்தார். பல மாணவர்களுக்கு, ஆய்வு மாணவர்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக இருந்து பெரும்பாலும் அவர் தண்டபாணி சாமியினுடைய நூலைத்தான் கொடுப்பார். ஒரு இஸ்லாமிய பேராசிரியருக்கும் கூட அவர் வழிகாட்டியாக இருந்தால் தண்டபாணி சாமியினுடைய சந்தத்தை பற்றி அவர் ஆய்வு செய்திருக்கின்றார். இப்படி பலரும் நம்முடைய சாமியினுடைய இலக்கியத்தில் ஈடுபாடு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக அறுவகை இலக்கணத்திலே இருந்து அவர்கள் ஆய்வு செய்து அதை புத்தகமாக வெளியிட்டிருக்கிற நான்கு ஐந்து நூல்கள் தண்டபாணி சாமியினுடைய நூல்களை எல்லாம் வெளியிட்டிருக்கின்றார். அந்த வகையில் அவருடைய இன்றைய அறக்கட்டளை சொற்பொழிவிலே புலவர் புராணத்தில் முருகனுடைய அடியார்கள் என்கின்ற தலைப்பிலே அவர்கள் பேச இருப்பது ஒரு பாராட்டுதலுக்குரியது. அது மட்டுமல்ல, அன்று dinamalar அங்கு புலவர் புராணம் வெளியிட்ட பொழுது தண்டபாணி சாமியினுடைய ஏனைய நூல்கள் அவர்கள் பாடி குவித்தது, எழுதியது என்று சொல்ல முடியாது, குவித்தது நாற்பத்தி ஏழாயிரம் கவிகளை எழுதி குவித்திருக்கின்றார்கள். அவருடைய காலத்தில் அழிந்தது போக இன்று கிடைப்பது சுவடையிலே இருப்பது நாற்பத்தி ஏழாயிரம் பாடல்கள். அதை உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்திலே வெளியிட வேண்டும் என்று சிந்தித்தார்கள். நாம் அதற்காக ஓலைச்சுவடியில் இருந்து பெயர்த்தெழுதுவதற்கான உரிமையை கொடுத்திருந்தால் அதையெல்லாம் எழுதி அவர்கள் கணினியிலே பதித்திருந்தார்கள். ஒரு காலகட்டத்திலே முழுவதும் உலகத்தமிழாராய்ச்சி நிறுவனத்திலே வெளியிடலாம் என்று சிந்தித்து அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் அவர்கள் அதை வெளியிடவில்லை. அதில் இயக்குநராக இருந்தவர் அவ்வளவு ஆர்வம் காட்டவில்லை. அவருடைய நோக்கமே, உலகத்தமிழாராய்ச்சி நிறுவனத்தினுடைய நோக்கமே நம்முடைய நூல்களை, தமிழ் நூல்களை எல்லாம் பதிப்பிக்காத நூல்களை எல்லாம் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கமாக இருந்தது. ஆனால் அதன் பின்பு அவர்கள் அதை இதில் இருந்து சற்று விலகிவிட்டார். அப்பொழுது என்ன செய்யலாம் என்று சிந்தித்த பொழுது நம்முடைய dinamalar நிறுவனமானது, தாமரை பிரத பிரிண்டர்ஸ் நிறுவனமானது, முடிந்த அளவு சாமிகளுடைய நூல்களை எவ்வளவு நாங்கள் கொண்டு வர முடியுமோ அதையெல்லாம் நாங்கள் கொண்டு வருகின்றோம் என்ற ஒரு உறுதியோடு சாமியினுடைய நூல்களிலே, தாத்தா சாமியினுடைய நூல்களிலே அதிகமாக அவர்கள் பாடியது அந்தாதி நூல். ஐம்பத்தி ஒன்பது அந்தாதி பாடியிருக்கின்றார். கலைவாணி இந்த உலகத்தமிழாராய்ச்சி நிறுவனத்திலிருந்து வந்திருக்கிறாங்க. தாத்தா சாமியினுடைய நூல்களை, பல நூல்களை எல்லாம் தேடி பிடித்திருக்கிறாங்க. ஒரு கிடைக்காத ஒரு நூலையும் கூட இப்பொழுது உரையிலே கையில் கைப்பிரதியிலே இருந்த நூலை இப்பொழுது அவர்கள் கண்டுபிடித்திருக்கின்றார்.
மிக அதிகமாக அந்தாதி நூல் ஐம்பத்தி ஒன்பது அந்தாதி என்றால் ஆறாயிரம் பாடலுக்கு உட்பட்டது. அதுபோக கோவை சாமியினுடைய தாத்தா சாமியினுடைய கோவை அப்பொழுது அது அவர் ஒரு கைப்பிரதியாக அவர்கள் அப்பொழுது அங்கு வெளியிட்டார்கள். இப்பொழுது அது முறையாக இங்கு வெளியிட வேண்டும் என்று நேற்று சொன்னாங்க. அதனால் அதை நாம் வெளியீடுன்னு போடல. மூன்று ஐந்து தொகுதியாக அந்தாதி நூல் வருகின்ற தாத்தா சாமியினுடைய மூல நூல் மட்டும், மூல நூலை அஞ்சு தொகுதினா உரையோடு எழுதுறது எவ்வளோ வரும்னு பார்த்து எண்ணி பாருங்க. அப்படி அவர்களுடைய முயற்சியிலே இன்று மூன்று அந்தாதியும் ஒரு கோவை நூலும் இன்று வருகின்றது. ஏற்கனவே புலவர் புராணத்தை உரையோடு வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் நம்முடைய எல்லாரும் தெரிந்த நூலத்தை அதை போட்டே இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா திருமுறைகளை எல்லாரும் வச்சுட்டு கொடுப்பார்கள். ஏன்னா எல்லாரும் வாங்குவாங்க, அதை படிப்பார்கள் என்று. நம்முடைய இலக்கிய தமிழ் இலக்கிய உலகத்திலே பார்த்தால் இன்னும் எத்தனையோ நூல்கள் அச்சில் வராத நூல்கள் கைப்பிரதிகளாக எத்தனையோ ஏராளமான நூல்கள்லாம் இருக்குது. பேரூர் நூலகத்துக்கு மடத்துக்கு சென்றோம், எத்தனையோ தலபுராணங்கள் எல்லாம் இருக்குது. அப்படி ஏராளமான நூல்களாக நம்முடைய சாமிகளுடைய நூல்கள் அதை அவர்கள் கொண்டு வருவது ஒரு சிறப்பு. அதுபோல நம்முடைய சாமிகளுடைய நம்முடைய இரண்டாம் குருமகா சன்னிதானங்கள் கொங்கு நாட்டினுடைய கச்சியப்பர் என்று போற்றப்படுகின்ற நம்முடைய கந்தசாமி சாமியினுடைய இலக்கியங்களில் பேரூர் கோவை அதுக்கு உரை எழுத வேண்டும் என்று சிந்தித்த பொழுது எங்களுடைய ஆசிரியர் சரோஜனாவிலே இருக்கின்ற முருகன் அவர்கள் அதற்கான பொறுப்பை எடுத்து அதை எழுதியிருக்கின்றார்கள். இது இன்று பதிப்பாக வருகின்றது. சாமியினுடைய நூலில் ஏற்கனவே இருபத்தி ஏழு நூல்களை தாங்கிய ஒரு முதல் தொகுதியாக வந்தது. மாலை இலக்கியங்கள் இருபத்தி ஏழு மாலை இலக்கிய கந்தசாமி சாமியினுடைய இருபத்தி ஏழு மாலை இலக்கியங்களாக தொகுதி ஒன்று, இரண்டாவதாக ஆறு பிள்ளைத்தமிழை தாங்கிய தொகுதி இரண்டு, மூன்றாவதாக மூன்று தலபுராணமும் ஒரு கோவை களம்பகம் உள்ளிட்ட ஐந்து நூல்களை தாங்கியதாக தொகுதி மூன்றாக வெளிவர இருக்கின்றது. அடுத்ததாக அவருடைய பதிகங்கள் அறுபது ஐம்பத் ஐம்பதற்கு மேற்பட்ட திருத்தலங்களுக்கு அவர்கள் சென்று பதிகங்கள் பாடியிருக்கின்றார்கள். அது நான்காவது பகுதியாக வர வேண்டும். அதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக அமைய வேண்டியது எது என்றால் அவர்கள் பாடி அருளிய பக்தமானியம் என்று சொல்லுகின்ற நூலானது உரையோடு வர வேண்டும். மூலமாக பல முறை பாடியிருக்கின்றார்கள். அது அச்சிலே இருக்கின்றது. அச்சிலே ஒரு இதே அரங்கிலே ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதில் ஓரிரு பகுதிகள் மட்டும்தான் உரையாக வந்திருக்கின்ற குசேலர் கதையும் நம்முடைய மற்றொரு பகுதி மட்டும்தான் அது உரையாக வந்திருக்கின்றது.
ஆகவே மற்ற பகுதிகளெல்லாம் முறையாக கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு பெரும் முயற்சி. ஏனென்றால் ஏழாயிரத்தி எழுநூற்றி ஏழாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி மூன்று கவிதைகள், நூற்றி மூன்று வைணவ அடியாருடைய வரலாறு, அத்தனை பாடல்களுக்கும் உரை எழுதி அதை முறையாக கொண்டு வருகின்ற பொழுது அது மிகப்பெரிய புத்தகமாக வரும். நாங்கள் பழனி அடிகள் அவர்களோடு பேசியிருக்கிற போது சொன்னாங்க, தடவானு சாமியினுடைய பாடல்கள் எளிமையாக படித்து விடலாம், ஆனால் நம்முடைய கந்தசாமி சாமியினுடைய பாடல் என்பது இரும்பு கடலையே போல, கடலை இரும்புல கடலையிலிருந்து எப்படி இருக்கு, பல் உடஞ்சு போயிருந்தது போல் அவருடைய பாடல்களை படிப்பது என்பது இயலாத ஒரு கடினமான ஒரு நடையுடையதாக இருக்கும். ஆகவே அதை படிக்க படிக்க முடியுமா என்பது இயலாத ஒரு காரியமாக இருக்கும். ஆகவே அந்த நூலை கொண்டு வர வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு அதற்கான ஒரு முயற்சி எடுக்கப்பட்டிருக்கின்றது. நம்முடைய திருமடத்தில் இருந்த தம்பிசாமிகள், மருதாசல சாமிகள் என்று சொல்கின்ற தம்பிசாமிகள் அதற்கு ஐம்பத்தி ஓரு கதிகளுக்கு உரை எழுதியிருக்கின்றார்கள். இப்பொழுது மற்ற கதிகளுக்கு உரை மட்டும் அமுதத்திலே வந்து கொண்டிருக்கின்றது. அதை தஞ்சையில் இருக்கின்ற நம்முடைய திருமடத்தினுடைய புலவர் சத்தியநாராயணன் அவர்கள் அதற்கான உரைகளை எழுதி கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் விரைவிலே வெளிவர வேண்டும். அதுதான் உங்களுடைய நீண்ட கால எண்ணமாக இருக்கின்றது. ஏனென்றால் இந்த சபையிலே அரங்கேற்றப்பட்டது. அரங்கேற்றப்பட்ட பொழுது இங்கு இந்த சபையில் ஆயிரக்கணக்கான புலவர்கள் இறுதியில் பத்து நாட்கள் இங்கு விழா நடந்திருக்கின்றது. பெரிய பந்தல் போட்டு பத்து நாள் இங்கு பல புலவர்களெல்லாம், ஆயிரக்கணக்கான புலவர்களெல்லாம் இருந்ததை வெளியிட்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட சிறப்புடையதாக போற்றப்படுவது புலவர் புரா நம்முடைய பக்தமானியம். அதன் பின்பு நம்முடைய இரண்டாம் குரு மூன்றாம் குருமகா சன்னிதானங்கள் பலமுறை இங்கு பெரிய புராணமும் பக்தமானியத்தையும் அவர்கள் இங்கு முறையாக அவர்கள் சொற்பொழிவாற்றியிருக்கின்றார் வெள்ளிக்கிழமையிலே. அப்படிப்பட்ட ஒரு சிறப்புடையதாக போற்றப்படுவது நம்முடைய அந்த நூலாக இருக்கின்றது. அதுபோல் இந்த நாளிலே நம்முடைய பேரூரினுடைய மேனாள் தமிழ்துறையினுடைய தலைவராக இருந்த நம்முடைய நாகராஜ் அவர்கள் நல்ல தமிழ் புலவர், கற்றறிந்த புலவர், மிகச்சிறந்த முறையிலே அவர்கள் நம்முடைய இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானங்கள் இருந்த பொழுது கொங்கு த தமிழ்நாட்டில் கொங்கு நாட்டிலே இருக்கின்ற சிவத்தலங்களுக்கெல்லாம் சென்று அவர்கள் அந்த வரலாறுகளை எல்லாம் தொடர்ந்து சிவசாந்தலங்களிலே எழுதி வந்தார்கள். அப்படி எழுதி வந்த அந்த நூலை அவர்கள் வெளியிட வேண்டும் என்று சிந்தித்து உடுமலையிலே ரவி இடத்திலே சொல்லி வெளியிடுவதற்கான முயற்சிகளை செய்தார்கள். ஆனால் சூழல் அமையவில்லை. அதன் பின்பு இரண் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நம்முடைய திருமடத்திலே நடைபெற்ற குடமுழுக்கின் பொழுது நம்முடைய பாவலர் பலதர்ம ஆறுமுகம் அவர்கள் அந்த நூலை வெளியிட வேண்டும், அது தொண்ணூறு தொண்ணூற்றி ஐந்து பகுதிகளாக இருந்து நூற்றி எட்டு சிவத்தலங்களாக இருக்க வேண்டும் என்று அதை நிறைவு செய்து அதன் பின்பு நம்முடைய நீராட்டு விழாவில் அது ஒரு பெரிய நூலாக அவர்கள் வெளியிட்டார்கள். முழு செலவையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அதன் பின்பு அது உள் புகைப்படங்களாக வண்ண புகைப்படங்களாக இருக்க வேண்டும் என்று சிந்தித்தார்கள். அவர்களுடைய இருக்கின்ற பொழுது வரவில்லை. பின்பது முழுமையாகப்படி வந்தது சிறப்புடையதாக அமைந்திருக்கின்றது. அப்படி நம்முடைய இன்றைய நாளிலே பல்வேறு சிறப்புகளுக்குரியவர்களாக பலர் இதில் நாம் பாராட்டுவதற்குரியதாக இருக்கின்றது. உலகத் தமிழாராய்ச்சி நிறுவனத்தில் இருந்து சதீஷ் அவர்கள் இன்று சூழல் காரணமாக வர முடியவில்லை. அதுபோல திருச்சியிலே இருக்கின்ற மருத்துவர் முரளிதரனை சொல்ல வேண்டும். இன்றைக்கி அவர் அவருக்கு ஒரு பாராட்டுதல் தெரிவிப்பதற்காக இருந்தோம். ஒரு சாதாரண ஒரு மருத்துவர் எம்பிபிஎஸ் அவர்கள், அவர் வைணவத்திலே ஈடுபாடு கொண்டவர், குடும்பத்தை சார்ந்தவர். அவருக்கு எப்படி தண்டபாணி சாமியினுடைய நூல்களிலே ஈடுபாடு வந்தது என்று சிந்தித்து ஒவ்வொரு ஆண்டும் ஒரு நூலை இரண்டு நூலாவது உரையாக வெளியிட வேண்டும் என்று சிந்தித்து தொடர்ந்து வெளியிட்டு கொண்டிருக்கின்றார். அவர் சந்திச்சதே இல்லை, எப்போ பார்த்தாலும் தொலைபேசியில் கூப்பிடுவார். கூப்பிட்டு சாமி இந்த வருஷம் இந்த நூல் வெளியிடணும், அதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு சத்தியநாராயண இடத்துல சொல்லி உரை எழுத சொல்லி இப்பொழுதும் கூட அவர்கள் ஒரு நூற்றி எட்டு பதியங்களை எல்லாம் தொகுத்து ஒரு நூலாக அவர்கள் சமீபத்திலே அவர் வெளியிட்டிருக்கிறார். அடுத்து ஆனி மாதத்தில் வர்ற திருவோணத்தில் அவருடைய சாமியினுடைய தாத்தா தாத்தா சாமியினுடைய குருபூஜையில் ஒரு நூல் வெளியிடுவதற்காக வைத்திருக்கின்றார்கள். இன்னும் இருபது ஆண்டுகளில் தாத்தா சாமியினுடைய இருநூறாவது அவதார தினம் வருகின்றது. அதுக்குள்ள எல்லா நூலையும் கொடுக்க வேண்டும். அருணகிரிநாத பெருமானுக்கு எப்படி திருமுறை திருப்புகழை எல்லாம் தொகுத்து வெளியிட்டிருக்கின்றாரோ அது செய்ய வேண்டும் என்று அவருடைய நீண்ட கன கனவு. ஓரிரு மாதங்களுக்கு முன்புதான் மடத்துக்கு வந்திருந்தார். அப்பொழுதுதான் பார்த்தா அவர் இளம் வயது இருந்தாலும் கூட அவருக்கு எப்படி ஏன் உங்களுக்கு இந்த தாத்தா சாமியினுடைய நூல் மீது இவ்வளவு ஈடுபாடு வந்தது என்று கேட்ட பொழுதும், எத்தனையோ பேருடைய நூல்களை எல்லாம் படித்திருக்கின்றேன், அவர்கள் அந்தந்த சமயத்திலே இருக்கின்றவர்களை மட்டும்தான் சிறப்பாக போற்றி இருக்கின்றார். தேவாரம் என்று எடுத்துக்கொண்டால் சிவனை மட்டும் போற்றுவார்கள். ப நம்முடைய திவ்ய பிரபந்தம் என்றால் வைணவத்தை மட்டும் போற்றுவார், திருமாலை போற்றுவார்கள். ஆனால் நம்முடைய சாமிகள் அரு சமயங்களையும் சமமாகவே போற்றி எல்லாம் இறைவன் என்கின்ற ஒரு தத்துவத்தை கொடுத்திருக்கின்றார். ஆகவே அவர் உயர்ந்த புலவர் என்று நான் என்னுடைய உள்ளத்தில் நினைத்திருக்கின்றேன். ஆகவே அவருடைய நூலிலே எனக்கு ஈடுபாடு வந்தது என்று சொல்லி தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார். அவர் சூழல் காரணமாக வரவில்லை.
அதே போல மகேஸ்வரி சர்க்கூர் அவர்கள் தொடர்ந்து நல்ல பேச்சாளர். நம்முடைய மடாலயத்தில் நடக்கின்ற ஒவ்வொரு விழாவிலேயும் வந்து நவராத்திரி விழாவிலே பேசுவார்கள். கலைவாணி முதலிலே சொன்ன அவர் தாத்தா சாமியினுடைய நூல்களிலிருந்து ஆய்வு செய்து இந்த ஐம்பத்தி ஒன்பது அந்தாதிகளையும் தொகுத்து கொண்டு வந்ததிலே அவருடைய பெருமை. இளம் வயதாக இருந்தாலும் கூட பாலக்காட்டிலே இருக்கின்றார்கள். அவர்கள் இளம் வயதிலே இந்த பணிகளை செய்திருக்கின்றார். அதுபோல பள்ளியினுடைய குழந்தைகள் தொடர்ந்து நம்முடைய ஊடகப் பிரிவிலே மிகச் சிறப்பாக உரையாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை எல்லாம் இந்த நேரத்திலே பாராட்டுகின்ற வகையில் இந்த விழா அமைந்திருக்கின்றது. இந்த நேரத்திலே நம்முடைய இணைப்புரையிலே முதல் முதலிலே சொல்லுகின்ற பொழுது பவதாரணி அவர்கள் நம்முடைய மூன்றாம் குருமகா சன்னிதானங்கள் செய்த அருட்பணிகளை எல்லாம் நினைவு செய்தார்கள். மேற்கே இருக்கின்ற வெள்ளிங்கிரியிலே தொடங்கி கிழக்கு கடற்கரையிலே இருக்கின்ற திருப்பெருந்துறை வரை நம்முடைய சாமிகள் எல்லாம் செய்து அந்த அர அருட்பணிகளை எல்லாம் நினைவு கூர்ந்து சொன்னார்கள். ஏனென்றால் அவருடைய காலத்திலே அவர்கள் செய்த அரும்பணிகளை எல்லாம் எண்ணி கணக்கிட முடியாத அவ்வளவு திருப்பணிகள், அவ்வளவு பயணங்களை எல்லாம் மேற்கொண்டார்கள். அதிலே மிக முக்கியமாக நாம் எடுத்துக்கொண்டால் திருப்பெருந்துறைக்காக ஒரு எழுபது ஐம்பது முறைக்கு மேலே அங்கே சென்றார். ஒவ்வொரு முறையும் அங்கே சென்று திருப்பணிகளை எல்லாம் செய்தார்கள். அதற்கு உறுதுணையாக ஈரோடு சிவனடியார் திருக்கோட்டத்தினர் மிகச்சிறப்பாக உடன் இருந்தார் அழகப்பையா அவர்கள். அவிநாசி தேர் எரிந்து விட்டது. அது பல செய்திகளை எல்லாம் பலருக்கு தெரிந்தது. அப்பொழுது வன்முறை ஏற்பட்டு அங்கு இன்னும் நடக்குமோ என்று சொன்ன பொழுது நம்முடைய சாமிகள் சென்று அடுத்த ஆண்டு தேரோடும், நீங்கள் எல்லாம் கலைந்து செல்லுங்கள் என்று சொன்ன பொழுது அத்தனை மக்களும் நம்முடைய சன்னிதானுடைய வாக்கிற்கேற்ப அவர்களெல்லாம் அமைதியாக சென்றார்கள். அடுத்த ஆண்டு தேர் ஓடியது. வெஞ்சமாங்கூடல் முற்றிலுமாக தண்ணீரிலே அடித்துச் செல்லப்பட்ட திருக்கோயிலானது அதுவும் மிகச்சிறப்பான முறையிலே அந்த திருப்பணிகளெல்லாம் நடைபெற்று நீராட்டு விழா நடைபெற்றது. அப்படி பல்வேறு பணிகளை எல்லாம் நம்முடைய சாமிகள் செய்தார்கள் என்பது இந்த காலத்தினால் நாம் இன்று எண்ணி பார்க்கின்றோம். முப்பது ஆண்டுகள் ஐகேசியாவுக்கு தெரியும். முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு அவர்கள் இங்கே வந்தார்கள். இந்த முப்பது ஆண்டுகள் எவ்வளவு வேகமாக கடந்து சென்று விட்டது. எத்தனையோ பணிகளை எல்லாம் நாம் நினைத்து பார்க்கலாம். அதற்கு திருமடத்தினுடைய அன்பர்களெல்லாம் உடனிருந்ததனுடைய வளர்ச்சியிலே நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே நம்முடைய சன்னிதானங்களுடைய அந்த ஒளிநாடாக்களெல்லாம் இருந்தது. கோயிலூர் சாமி வந்திருக்கிறாங்க. சென்ற ஆண்டு தான் அவர்கள் திருமடத்தினுடைய பொறுப்பேற்றார்கள். பழைய ஒளிநாடாக்களை எல்லாம் என்ன செய்வது, புகைப்பட ஒளிநாடாக்களை எல்லாம் என்ன செய்வதுன்னு தெரியாமல் அது வீணாக போயிடுச்சு. ஏன்னா இன்றைக்கெல்லாம் அது போட்டு பார்க்க முடியாது.
இன்றைக்கி அறிவியல் முன்னேற்றத்தில் எல்லாம் மாறிடுச்சு, என்ன பண்ணலாம்னு நினச்சிட்டு இருந்த போது முப்பது ஆண்டுகள் அது அடைந்து கடந்தது. அவரோடு கொடுத்த பொழுது அவர்கள் அத்தனையும் இன்னைக்கு ஸ்பன் டிரைவர் என்று சொல்லுகின்ற அதில் போட்டு இன்னைக்கு அதெல்லாம் கொடுத்தாங்க. அந்த உரைகளெல்லாம் இன்னைக்கு நம்முடைய ஊடகத்திலே வந்துட்டு இருக்கிற பொழுது எல்லாரும் பார்த்துட்டு நம்முடைய மூன்றாம் குருமகா சன்னிதானுடைய அறுபது, திருமடத்தினுடைய எழுபது, நம்முடைய சபையினுடைய எண்பது என்று சொல்லுகின்ற வகையிலே மூ முப்பெரும் விழாவிலே பல பேர் உரையாற்றிய செய்திகளை எல்லாம் பார்க்க முடியும். அருட்செல்வர் ஐயா அவர்கள், இன்னும் பலரெல்லாம், மயிலம் சாமிகள், பேரூர் இருபது இருபத்தி நான்காவது பட்ட சாமிகள், அதுபோல நம்முடைய திருவாமாத்தனுடைய சாமிகள், இப்படி பலரெல்லாம் அவர்கள் பேசிய பொழுது நம்முடைய சாமிகள் பேசிய ஒரு செய்தி உருக்கமாக இருந்த மூன்றாம் குருமகா சன்னிதானங்கள் தான் பிறந்த அன்றே, இங்கே தான் தோட்டத்தில் பிறந்திருக்கிறாங்க, பிறந்த அன்றே அவர்கள் அந்த குழந்தையை எடுத்து வந்து இரு இருவரும் குருமகா சன்னிதானங்களிடத்தில் காட்டிய பொழுதும் அவர்கள் அவர்களுக்கு திருநீர் வைத்த செய்தியை நினைவு கூர்ந்தார் கூர்ந்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, மூன்று வயது குழந்தையாக இருக்கின்ற பொழுது சன்னிதானங்கள் நம்முடைய மூன்றாம் பட்டம் சாமிகளை பார்க்க வேண்டும் என்று சொன்ன பொழுது ஒவ்வொரு தடவையும் எடுத்துகிட்டு வருவாங்க. உள்ளே வரவோ சட்டை கழட்டிட்டு உள்ளே வருவாங்க, எடுத்துகிட்டு வருவாங்களாமா. சன்னிதானங்கள் தன்னுடைய கையிலே வாங்கி வைத்து கொண்டு அப்புறம் கொடுப்பாங்களாமா. அப்பொழுது வருகின்ற பொழுது இந்த சபை கட்டி கொண்டிருந்திருக்கின்றார். முப்பத்தி மூணுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு சாமி பிறந்தது இருபத்தொம்பது இருபத்தொம்போது பதினொன்று இருபத்தொம்பது. அந்த வருகின்ற பொழுது கையிலே விநாயகப் பெருமானுடைய சிலையை கொண்டு வருவேன், கொண்டு வந்து சாமி இடத்துல கொடுத்து ஆசி வாங்கி செல்வேன் என்ற செய்திகளை எல்லாம் அவர்கள் நினைவோடு அறுபது வயதிலே அவர்கள் நினைவுபடுத்தி சொல்லியிருக்கின்றார். அப்படி வாழ்வாங்கு வாழ்ந்து நம்முடைய சன்னிதானங்களுடைய அருட்பணிகளை எல்லாம் ஒவ்வொருவரும் இந்த நேரத்திலே நினைத்து பார்க்கக்கூடியது. அதற்கெல்லாம் மணிமகுடமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அமைந்தது. உலகப் பெருவேள்வியாக நூற்றி எட்டு யான் யானைகளை கொண்டு இங்கு செய்த பெரும் வேள்வியானதும் இங்கு பெரியவர்களுக்கெல்லாம் தெரிந்த ஒன்று என்று இந்த நேரத்திலே சொல்லி அவருடைய குருபூஜை விழாவிலே கலந்து சிறப்பித்திருக்கின்ற அத்தனை பெருமக்களுக்கும் இந்த நாள் என்று முக்கியமாக எல்லா நூலுமே இன்னைக்கு ஆறு நூல் வருது வெளியிடுறோம். ஆறுமே அன்னச்சரம் தாதாசாமியினுடைய நூல். ஒன்று புலவர் புராணத்தில் முருகனுடைய அடியார்கள், ஒன்னொன்று முருகன் புலவர் புராண ஒன்று, மற்ற நான்கு நூல்களும் நம்முடைய தாத்தா சாமியினுடைய கோவை அந்தாதி மூன்று நூல்கள், நான்கு ஐந்து நூல்களாக இங்கு இன்று வெளி ஒன்று நம்முடைய இரண்டாம் குருமகா சன்னிதானுடைய தொகுதியை மூன்று ஆகிய ஆறு நூட்களாக. ஏனென்றால் நம்முடைய சாமி மூ மூன்றாம் குருமகா சன்னிதானம் சொல்லுவாங்க, முருகப்பெருமானுக்கு ஆறு என்பது சிறப்பு, சன்மதம் என்பது நம்முடைய வழக்கு, அந்த ஒரு சிறப்புடையதாக போற்றப்படுகின்ற இந்த குருபூஜை நாளிலே இவ்வளவு நூல்கள் வெளிவருவது ஒரு சிறந்ததாக இருக்கின்றது. எல்லாம் குருவருள் திருவருளையும் இந்த நேரத்திலே சிந்தித்து நம்முடைய காமாட்சிபுரத்தினுடைய பீடமாக இப்பொழுது நம்முடைய பஞ்சலிங்க அடிகள் அவர்கள் பொறுப்பேற்றிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லி இந்த விழாவிலே கலந்து சிறப்பித்திருக்கின்ற அத்தனை பெருமக்களும் முருகப்பெருமானுடைய திருவருளாலும் குருவருளாலும் எல்லா வளங்களும் பெற வேண்டும் என்று வாழ்த்தி நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.